நட்சத்திரங்களின் இயல்புகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவது நட்சத்திரமாக வருவது அஸ்வினி. அஸ்வினியில் பிறந்தோர் ஆளுமை நிறைந்தோர். நட்சத்திர பலன் என்பது எம்மோடு ஒட்டி நிற்பதாகும். கோயில் வழிபாடு செய்ய, அர்ச்சனை செய்ய நாம் முதல் சொல்வது நமது நட்சத்திரம், பெயர் இரண்டுமே. ஏனெனில் எமது பிறப்பு முதல் வாழ்நாள் முழுவதும் ஜாதக பலனில் பெரும் பங்கு நட்சத்திரங்களுக்கு உண்டு. அந்த வகையிலே நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக அமைகின்ற அஸ்வினி நட்சத்திரம் பற்றிய தகவல்களும் குணவியல்பும் எப்படியானது என்பதை சற்று அறிவோம். இந்த நட்சத்திர தோற்றம் மூன்று நட்சத்திரங்களை கொண்ட குதிரைமுக தோற்றமாகும். நிறம் கருமை நிறம், கணம் தேவகணம், முகம் சமநோக்கு முகம், மரம் எட்டி மரம். இது ஒரு விஷம் நிறைந்த மரம். பஞ்சபூத தத்துவத்தில் பிருதிவி அதாவது மண்ணை குறிக்கின்றது. யோனி ஆண் குதிரை, அதிர்ஷ்ட தேவதை ஆயகலைகளின் அதிபதி சரஸ்வதி தேவி. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முகத்துக்கு நேரே பேசுகின்ற இயல்புடையவர்கள். படபடவென பொறிந்து தள்ளிவிடுவார்கள். இவர்களின் நட்சத்திர கிரகம் கேது பகவான். இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் மேசராசியில் அமைகின்றன. அதோடு நட்சத்திரம் தெரியாத சு என்ற எழுத்தும் சே அதாவது இரட்டக்கொம்பு சான சே என்ற எழுத்தும், இரட்டக்கொம்பு சாவன அதாவது சோ என்ற எழுத்தும், ல என்கின்ற நாம எழுத்தும் இதற்கு அதாவது இந்த நட்சத்திர பிரிவில் வருகின்றன. சு, சே, சோ, ல என்கின்ற நாம எழுத்தில் பெயர் உள்ளவர்களுக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் பலன் பொருந்தும். மேச ராசியின் அதிபதி கிரகம் செவ்வாய் பகவான். எனவே கேது செவ்வாய் கிரகங்களின் ஆகர்ஷணம் இவர்களுக்கு அதிகமாக அமைந்திருக்கும். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு ராசி நிலையில் மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் உச்சம் பெற்று அமைவதும், பாகிஸ்தான நிலையில் சுகாதிபதி சந்திரன் உச்சம் பெறுவதனாலும், களத்திரஸ்தான நிலையில் ஜீவனகேந்திர அதிபதி சனீஸ்வரன் உச்சம் பெறுவதனாலும், ஜீவனஸ்தானம் ராசிநாத அதிபதி செவ்வாய் உச்சம் பெறுவதனாலும் மிகச்சிறந்த ஆளுமை திறன் இயற்கையாகவே இவர்களுக்கு அமைந்து விடுகிறது. கூர்மையான ஞாபக சக்தியும் அறிவும் பெற்ற இவர்கள் எதையும் கற்பூரம் போல பற்றி கொள்வார்கள். சாதிக்க வேண்டும் என்கின்ற துடிப்பு இவர்களிடம் அதிகமாகவே உண்டு. ஒரு விடயத்தை அடைய வேண்டும் என நினைத்து விட்டால் எப்படியும் அடைந்து விடுவார்கள். தொழில் நிலையில் அடிமட்டத்திலிருந்து முன்னுக்கு வருகின்ற ஆற்றல் அதிகம் உள்ளவர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள். நல்ல வசீகரமும் மற்றவர்களை கவரும் அழகும் இவர்களிடம் இருக்கும். தமது மனதில் எதிரி என்று ஆகிவிட்டால் உயிருள்ள வரையும் மன்னிக்க மாட்டார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது இவர்களுக்கு சரியாக பொருந்தும். உதவி செய்வதில் சற்றும் பின்னிற்க மாட்டார்கள். எந்த விடயத்தையும் நன்கு ஆராய்ந்து நிதானமாகவே செய்வார்கள். மனநிலையில் வஞ்சகமில்லாதவர்கள். தெய்வ பக்தி அதிகமுள்ளவர்கள். தெய்வம் நின்று பேசும் எனும் வாக்கியம் இவர்களுக்கு மிகவும் நிறைவானதாக பொருந்தும். என்ன ஒரே புகழ் மாலையாக இருக்கின்றதே என்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சந்தோஷம் கொள்வது புரிகின்றது. பலம் மட்டுமல்ல, பலவீனங்களும் உங்களுக்கு உண்டு. மற்றவர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் எனும் சிறிய எண்ணம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எடுக்கும் முடிவை எல்லோரும் ஏற்க வேண்டும் என நினைப்பீர்கள். முதல் நட்சத்திரம் போலவே எல்லா விடயங்களிலும் முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ண இயல்பு உள்ளவர்கள் நீங்கள். இன்னும் ஒரு விடயம், ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவரின் ஆரம்பகால தவறு தொடக்கம் சுட்டிக்காட்டி அவரை பேச விடாமல் செய்து நீங்களே நீதிமான் எனும் போர்வையில் செயலாற்றுவீர்கள். ஆண்கள் தொழில் நிர்வாகத்துறையிலும் பெண்கள் வீட்டு நிர்வாகத்துறையிலும் சிறப்பான ஆளுமை கொண்டிருப்பீர்கள். உங்களின் நட்சத்திர அதிபதி கேது. உங்களின் ராசிக்கு இரண்டாம் ராசியான குடும்பஸ்தானம் அங்கு நீசம் பெறுவதும், உங்களின் ராசிக்கு இரண்டாம் ராசிநாத அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்தில் நீசம் பெறுவதும், உங்கள் ராசியின் பஞ்சமஸ்தான கிரகமான சூரியன் ஏழாம் இடம் நீசம் பெறுவதும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சோகம் கணவன் மனைவி பிள்ளைகள் உறவினர்கள் என்கின்ற வகையில் உங்களை சூழ்ந்து நிற்கும். உங்களின் ராசிநாதன் செவ்வாயாக அமைவது பூமியை ஆளும் யோகம் உங்களுக்கு மிக சிறப்பாக உண்டு. பூமியை ஆளும் யோகம் என்பதற்கு பல பொருள் உண்டு. நாட்டை ஆள்வது, பல நிலங்களின் உரிமையாளராக இருப்பது, சமூக விடயங்களில் முக்கிய பதவி, குடும்பத்தில் முதன்மைத்தன்மை, மதிப்பு, முன்னுரிமை என பல வழிகளில் இதன் சிறப்புகள் அமையும். பொதுவாகவே உங்களின் நட்சத்திர அதிபதி கேது பகவான் எட்டாம் இடம் உச்சம் பெற்று அமைவது சிறப்பு. நீண்ட ஆயுள் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பெண்கள் நிறைந்த மாங்கல்ய பலம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். உங்களின் ராசிக்கு கேந்திர அதிபதியாக விளங்கும் சனீஸ்வரன் ஏழாம் இடம் உச்சம் பெறுவதும், பாக்கிய விரைய அதிபதியான குரு நான்கில் உச்சம் பெறுவதும், சுகாதிபதி சந்திரன் இரண்டில் உச்சம் பெறுவதும் சிறப்பானது. உங்களுக்கென ஒரு தனித்துவம் கொண்டவராக நீங்கள் செயற்படுவீர்கள். பொதுவாக ஒரு நல்ல பண்பு உங்களுக்கு இருக்கிறது.
மனமுவந்து எல்லோருக்கும் உதவி செய்வது, மனச்சாட்சிப்படி நடக்க வேண்டும் என்கின்ற மனநிலை மேலோங்கி இருப்பது, நிறைவான தெய்வ பக்தி, இவையெல்லாம் உங்களுடைய சிறப்புத்தன்மை. இதனால் நீங்கள் சில தோல்விகளை கண்டாலும் அவற்றை படிக்கல்லாக்கி அதன் மேல் ஏறி வெற்றிக்கனியை எட்டி பிடித்து விடுவீர்கள். வைடூரியம், பவளம், அதிர்ஷ்டரத்தினம் மோதிரத்தில் பதித்து அணிவது மிகவும் அனுகூலம் தரும். ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் தரும் ஞானதேவி கலைமகள் எனும் சரஸ்வதி தேவி உங்களின் நட்சத்திர அதிபதி தெய்வம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருகின்ற மோதிரங்கள் பவளம், வைடூரியம். அதிர்ஷ்டம் நிறம் சிகப்பு, பலவர்ணம். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் இருபத்தேழு தடவைகள் சரஸ்வதி தேவியின் அனைத்து மந்திரங்களின் சாரமாக விளங்குகின்ற சரஸ்வதி காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். சகல சம்பத்துகளும் உங்களை நாடி வந்து நிறைவு தரும்.